ட்ரம்புக்கு இப்படி ஒரு சிக்கலா? உலகத்துக்கே உணவு தந்த அமெரிக்காவுக்கே சாப்பாடு இல்லையா? ஏன் சாப்பாடு இல்ல? அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையில நடந்த ஒரு வர்த்தகப் போர்தான் இதுக்கெல்லாம் காரணம். அமெரிக்கா கனடாவிலிருந்து உருளைக்கிழங்கு இறக்குமதி செய்யறதுக்கு முப்பத்தைந்து சதவீதம் வரி போட்டாங்க. இதனால கடந்த நாலு மாசத்துல ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் டன் கனடா உருளைக்கிழங்கு அமெரிக்க சந்தையில காணாம போயிருச்சு. அமெரிக்காவுல உருளைக்கிழங்கு விலை ஏறிக்கிட்டே போகுது. அதனால அங்க இருக்கிற ஹோட்டல்கள்ல உருளைக்கிழங்கு உணவுகளோட அளவை குறைச்சிட்டாங்க. அமெரிக்காவோட இந்த வர்த்தக மோதலுக்கு பதிலா கனடா அமெரிக்காவுக்கு உருளைக்கிழங்கு அனுப்புறதை நிறுத்திட்டு ஆசிய நாடுகளோடு ஒரு பெரிய ஒப்பந்தம் போட்டாங்க. அது மட்டும் இல்லாம மெக்சிகோவும் அமெரிக்காவுக்கு தக்காளி அனுப்புறதை நிறுத்திட்டாங்க. இது அமெரிக்க சந்தைக்கு பெரிய சவாலா இருக்கு. மக்கள் கோபத்துல வல்லரசாக இருந்து என்ன செய்ய, சாப்பாடு கூட கிடைக்கலன்னா அந்த புகழ் மட்டும் இருந்து என்ன பயன்னு ட்ரம்ப் மேல ஆத்திரத்தோட இருக்காங்க. சாப்பாட்டு பொருட்கள் இல்லாம வல்லரசா இருக்க முடியுமா? இந்த வர்த்தக போர் உலக அரசியல் உறவுகள்ல என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.